உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி பயனுள்ள ஒரு சமையல் குறிப்பு பார்க்கலாம். பனிவரகு பொங்கல். இந்த பனிவரகு வச்சு எப்படி பொங்கல் செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சிறுதானியங்கள்னாலே நமக்கு ரொம்ப நல்ல சத்து. அதில் பனிவரகுல என்னென்ன பயன்கள் இருக்குன்னுட்டு கடைசியாக நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு அதோடைய பயன்கள் புரியும். இப்போ வந்து பனிவரகு ரெண்டு கிளாஸ் எடுத்துக்கிறேன். பச்சை பயிறு வந்து அரை கிளாஸ் எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கழுகி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சிடணும். அப்போ நமக்கு நல்லா கரெக்டாக பதத்தில் பொங்கல் செய்ய கிடைக்கும். நம்ம டெய்லி டெய்லி அரிசியிலவே வந்து இட்லி, தோசை, பொங்கல் இது மாதிரி செய்யாமல் வாரத்தில் ஒரு தடவை நம்ம வந்து அரிசி சம்மந்தப்பட்டதை அவாய்ட் பண்ணிவிட்டு சிறுதானியத்தை பயன்படுத்தலாம். அதில் வந்து நமக்கு உடம்புக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. நம்ம வெரைட்டியாக ஒரு சமையல் செஞ்சதாகவும் இருக்கும், சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு தாளிக்காமல் எல்லாத்தையுமே கழுகி ஊற வச்சுட்டு அப்படியே தான் குக்கரில் வைக்க போகிறேன். கடைசியாக தான் நெய் விட்டு அதை வந்து பொங்கலுக்கு ரெடி பண்ண போகிறேன். இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு. அது வந்து ஒரு பங்குக்கு நம்ம மூணு பங்கு, இப்போ நான் ரெண்டரை கிளாஸ் எடுத்திருக்கேன். அதுக்காக மூணு பங்கு தண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து நான் மிளகை முழுசாக போட போகிறதில்ல, நெய்யில் வறுத்தும் போட போகிறதில்ல. மிளகு ஒன்று பாதியமாக நுணுக்கிக்கிறேன், மிளகு ஜீரகத்தை. அது கூட ரெண்டு பச்சை மிளகா அப்படியே நசுக்குன மாதிரி போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கினாலும் நல்லா வாசனையாகவும் நமக்கு டைஜஷனுக்கு நல்லாவும் இருக்கும். எதுக்கு மிளகை வந்து முழுசாக போடலைன்னா, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிடும்போது அந்த மிளகை எடுத்து வச்சிடுறாங்க. அதே சமயத்தில் வறுத்து போட்ட உடனே நம்ம சாப்பாடு அதை பரிமாறுறதால அதோட எசன்ஸு கூடி அதில் இறங்குறது இல்லை. அதை முழுசாக எடுத்து வெளியே வச்சிடுறாங்க. மிளகுடைய பெனிஃபிட் நமக்கு கிடைக்கல. அதனால நான் ஒன்றும் பாதியமாக நுணுக்கி வேகும்போதே போட்டுட்டா அதோடைய ரசம் எல்லாம் அதில் இறங்கிடும், அதோடைய சாரெல்லாம் அதில் இறங்கிடும். நமக்கு முழுசாக மிளகுடைய பெனிஃபிட்டு நம்ம உடம்புக்கு சேரும். அதுக்காக தான் இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே எல்லாமே மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், பெருங்காயம் எல்லாமே ஒன்றா நுணுக்கி எப்படி உங்களுக்கு தனித்தனியாக காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிற அளவுக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் அரிசி பருப்பு எடுக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி அதை இன்க்ரீஸோ கொஞ்சம் கம்மியோ படுத்திக்கோங்க. நான் கலக்கி விட்டுட்டு இப்போ அப்படியே குக்கர் வச்சிட போகிறேன். ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும் என்னுடைய குக்கருக்கு. உங்களுடைய குக்கருடைய அளவு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டுலேருந்து மூணு விசிலோ நாலு விசிலோ விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு விசிலில் எனக்கு நல்ல பதமாக ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலை வேணும்னாலும் நம்ம மேலே போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு நெய் விட்டுக்கிறேன். சுவை அதிகமாக இருக்கும்.
அதாவது இது கொலஸ்ட்ரால்னு அவாய்ட் பண்ணாதீங்க. இது வந்து நல்ல கொலஸ்ட்ரால், அதாவது குட் கொலஸ்ட்ரால் வந்து உடம்புக்கு தேவை. இப்போ கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி பருப்பு மட்டும் நான் அதில் வறுத்து போட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு நெய் ஊற்றி அதை கிளறிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம பொங்கல் ரெடி. இதோடைய பெனிஃபிட்டெல்லாம் பார்க்கலாம். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு வந்து ரொம்ப அதிகப்படுத்தும். அஜீரண கோளாறு இருந்தால் சரி பண்ணிடும். சர்க்கரை அளவை கம்மிப்படுத்தும். கல்லீரலில் ஏற்படுற கற்களை வந்து கரைக்கும். அதே மாதிரி ஞாபக சக்தி அதிகரிக்கும். இப்போ நமக்கு சின்ன பசங்கள்லேருந்து வயதானவங்க வரைக்கும் ஞாபக சக்தி, அதாவது ஞாபக மறதின்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. வாரத்தில் ஒரு முறை இந்த பொங்கல் எடுத்துக்கிட்டால் சுவையோட ஆரோக்கியத்தோட ஞாபக சக்தியையும் நம்ம வந்து அதிகப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஆரோக்கியமும் சுவையும் நிறைந்த சிறுதானியங்களில் நம்ம வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமாக இருக்கலாம். இது அதிக டிஃப்ரெண்ட் சுவையில் ஒன்றும் இருக்காது. நமக்கு அரிசி பொங்கலை விட இது சுவை அதிகமாகவே இருக்கும். இது வந்து செரிமான சக்தி அதிகமாக இருக்கிறதால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து சாப்பிடலாம். அதே சமயத்தில் ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் இருக்கும். வாரத்தில் ஒரு முறை சிறுதானியத்தை பயன்படுத்தி பல சுவையான சமையலை செய்யுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் ஹேமலதா அசோக்குமார்.